குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் பத்தாம் வீட்டில் மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. அதாவது பத்தாம் வீடு என்பது தொழில் மற்றும் கௌரவத்தை குறிக்கும் வீடாகும். எனவே இந்த மாதத்தில் மகரம் ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிதாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் தொழிலை தொடங்குவீர்கள். பணியிடங்களில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தொழிலதிபர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படும். உங்களின் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அனைத்தும் உயரும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இதன் காரணமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தெளிவடையும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி உருவாகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலை குனிந்த இடங்களில் தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு செல்வாக்குகள் கூடும். வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளது. தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகளும் குறையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் அற்புதமான முடிவுகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம், தொழிலில் வளர்ச்சி உண்டு. கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது வீண் விரயம் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. யாரை நம்பியும் பணம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக செல்ல வேண்டும். தடைகள் விலகி நற்பலன்களை பெற நரசிம்மர் கோவில் சென்று தரிசனம் செய்யலாம். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே கடினமானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிக நுண்ணிய ஆன்மீக சக்தி கொண்டவர்கள். அவர்கள் தெய்வத்தை பெரிதாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை அவர்களின் இரத்தத்திற்குள் கலந்திருக்கும். பிரச்சனைகள் வரும் பொழுதே அவர்கள் பிரார்த்தனையின் சக்தியை உணர்வார்கள். அவர்களுடைய சனி பக்தி, குரு அருள் மற்றும் தெய்வ நம்பிக்கை சேரும் போது வாழ்க்கை தானாக மலரும். அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் சனீஸ்வரர், ஹனுமான், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், குபேரன், துர்க்கையம்மன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அதிர்ஷ்டம் பத்து மடங்காக வளரும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான ரத்தினங்கள் நீலம் சனி கிரகத்தின் சக்தியை திறக்க வைக்கும், மாணிக்கம் சூரியனின் ஒளியை கூட்டி புகழையும் சக்திகளையும் அளிக்கும், பவளம் மன உறுதிகளையும் ஆற்றலையும் அதிகரிக்கும். இந்த ரத்தினங்களை நன்கு சோதித்து ஜோதிட ஆலோசனையுடன் அணிந்தால் அவர்கள் வாழ்க்கை பெரும் பரிணாமத்தில் மாறும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, நீலம், பழுப்பு, ஊதா. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, நான்கு, பதினேழு, இருபத்தாறு. இந்த எண்களில் நிகழும் தேதிகள் அவர்களுக்கு பெரும் மாற்றங்களை உருவாக்கும். இதுதான் மகரம் ராசிக்காரர்களின் பொற்கால பருவம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு தொழில், வேலை உயர்வு, புதிய வாய்ப்புகள் திறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது இரண்டாயிரத்தி முப்பத்தொன்னு பணவளம், வீடு காங்கும் ஓகம், கார் ஓகம், குடும்ப அமைதி. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு உலகளவில் பெயர், வியாபார விரிவாக்கம், வெளிநாட்டு சந்தர்ப்பங்கள். இந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் அமைதி பிளஸ் பெருமை பிளஸ் மரியாதை எனும் முப்பெரும் அடையாளங்களை கொடுக்கும்.
ஏனென்றால் சனி தன் சொந்த வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம் உறுதியான வேர் போல அவர்களை நிலைநிறுத்தும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் ஒரு சமூகத்தின் அடித்தளம் போல இருப்பவர்கள். அவர்கள் ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்தாமல் செயல் மூலமாக மட்டுமே மரியாதையை பெறுவார்கள். அவர்களுடைய பணிவும் திடமான மன வலிமையும் மற்றவர்களை ஈர்க்கும். மக்கள் அவர்களை அமைதியான ஆளுமை, ஆனால் வல்லமையால் மிளிரும் ஒருவர் என மதிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அதிகார நிலை அடைவது உறுதி. அது அரசியலில், நிறுவனத்தில் அல்லது சமூகத்தில் இருக்கட்டும். அவர்கள் அடைந்த பெயர் நம்பகமானவர், உறுதியானவர், நேர்மையானவர். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகு தங்கள் வாழ்க்கையில் மன்னனாக மாறுவார்கள். அவர்களுடைய அனுபவம், பொறுமை, தீர்மானம், நிதானம் இவை அனைத்தும் அவர்களை உயர்ந்த தரத்தில் நிறுத்தும். அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சோதனை, நடுப்பகுதியில் வளர்ச்சி, இறுதியில் பெருமை பெறுவார்கள். அவர்களின் சனி கிரகம் அவர்களுக்கு தாமதமாக கொடுத்தாலும் நிலையான வெற்றி எனும் பரிசை தரும். அவர்களின் இறுதி ஆண்டுகள் மகிழ்ச்சிகளையும் மரியாதையும் நிறைந்தவை. அவர்கள் பெயர் பத்தாண்டுகள் கழித்தும் நினைவில் நிற்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சாதாரண வெற்றியாளர்கள் அல்ல, அமைதியான மன்னர்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் காலை நேரத்தில் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் பதினொன்று முறை சொல்லும் போது அவர்களின் மனதில் அமைதி, உடலில் ஆற்றல், வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் பெருகும். சனிக்கிழமைகளில் எளிய நிவேதனைகள், எண்ணெய் தீபம், கருப்பு உளுந்து தானம் இவை அவர்களுக்கு சனி அருளை தருவது உறுதி செய்கின்றன. மேலும் மகரம் ராசி என்பது தாமதமான ஆனால் தகர்த்த முடியாத வெற்றியின் அடையாளம். அவர்கள் காத்திருப்பது வீணல்ல, அது அவர்களுக்கு ராஜ்யம் தரும் முன்னோட்டம். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மெல்லிய இசை போல மெதுவாக ஆரம்பித்து மாபெரும் இசை கச்சேரியாக முடிகிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் உருவாக்கும் ஒழுக்கம், அமைதி, நம்பிக்கை எல்லாம் பிறருக்கு சுடர் விளக்காக இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் கடைசியில் தங்களுடைய கனவுகளை மட்டுமல்ல, பிறரின் கனவுகளையும் நிறைவேற்றும் ஆளுமையாக மாறுவார்கள். மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழிலதிபராக மாற வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இந்த மாதத்தில் இருந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், தொழில் வல்லுநர்கள், இளம் விஞ்ஞானிகள், ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தவர்கள் அனைவரும் பெரிய பணத்தை பெறக்கூடிய அனுகூலம் ஏற்படும்.
மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அற்புதமான காலகட்டம் இது. அதிகளவிலான யோக பலன்களும் கிடைக்க உள்ளது. பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனத்தை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் வந்தால் வெள்ளை கொடி காட்டி இணக்கமாக செல்வதும் நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நற்பலன்களையும் அனுகூலத்தையும் அள்ளித்தரும் காலகட்டமாகவே இருக்கும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். காரிய சித்தி மாலை கேட்பது உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் சாதாரண வேலையில் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்குள் இருக்கும் நிர்வாகத்திறன், முடிவெடுக்கும் தைரியம் மற்றும் பொறுப்பு உணர்வு அவர்களை தலைவர்களாக ஆக்கும். அவர்களுக்கு ஏற்ற தொழில்கள், அதாவது அரசு மற்றும் நிர்வாக பதவிகள், கட்டுமானம், நிலம், ரியல் எஸ்டேட், வங்கி மற்றும் நிதித்துறை, பொறியியல், கணக்கியல், திட்ட மேலாண்மை, அரசியல் சட்டம், கல்வி, நிர்வாகம். இந்த துறைகளில் மகர ராசிக்காரர்களின் திட்டமிட்ட வளர்ச்சி அசைக்க முடியாத வெற்றி பெறுவார்கள். அவர்கள் எந்த நிறுவனத்திலும் அடித்தளத்திலிருந்து உச்சிக்கு செல்லும் ஒரே ராசி என்றால் அது மகரம் ராசிதான். மகரம் ராசிக்காரர்களுக்கு பணம் மெதுவாக வரும். ஆனால் ஒரு முறை வந்தால் நின்று விடாது. அவர்கள் பணத்தை ஈர்க்கும் ரகசியம் ஒழுக்கம், திட்டமிடல், பொறுமை மற்றும் நேரம் காத்திருக்கும் மனப்பாங்கு. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிதி இலக்குகளை அமைத்து அவற்றை அடைய மன உறுதியுடன் செயல்படுவார்கள். அவர்களுக்கு பணம் ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு பொறுப்பு. சனி கிரகத்தின் ஆசி அவர்களுக்கு நிலையான செல்வம், சேமிப்பு, சொத்து மற்றும் மரியாதை மிக்க வாழ்க்கை தரும். அவர்கள் சம்பாதிப்பது மெதுவாக இருந்தாலும் செலவு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதுவே அவர்களின் பொருளாதார வெற்றியின் ரகசியம். குறிப்பாக.